எண்ணம், எழுத்து, இசை என விரியும் உங்கள் கனவுகளை காட்சிகளாக பதிவு செய்து போட்டியிடுங்கள்.
உங்கள் கனவு 2013 வீடியோ சாங் காம்படிஷன் போட்டி குறித்த மேலதிக விவரங்களுக்கு www.4tamilmedia.
இது என்னோட செகண்ட் ஃபில்ம் வத்திக்குச்சி. எங்கேயும் எப்போதும்க்கு அப்புறம் ஒரு ஹியூஜ் ரெஸ்பான்சிபிலிட்டியோட தான் கின்ஸ்லின் அண்ட் நான் ரெண்டு பேருமே கம்போசிங் ஆரம்பித்தோம். அதை ஓரளவுக்கு மீட் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். Just excited and tensed. Okay.
Murugadoss தமிழ் திரையுலக வரலாற்றில் ஒரு உயரிய வசூல் சாதனையை இளைய தளபதி விஜய் அவர்களின் நடிப்பில் புதுமை புரட்சி இரண்டையும் கலந்து தந்த புரட்சி புதுமை இயக்குனர் AR Murugadoss அவர்களின் இயக்கத்தில் இதுவரையில் வந்த தமிழ் திரையுலகில் உச்ச கட்டமான வசூலை கோடிக்கண 187 கோடி என்று சொல்கிறார்கள். அந்த 187 கோடி ரூபாய் வசூலை பெற்று தந்த அந்த துப்பாக்கி படத்துடைய இயக்குனர் அவர்களின் எளிமையான படைப்பில் எப்பொழுதும் எங்கேயும் எப்பொழுதும் அந்த படத்திற்கடுத்து அவர் முதல் முதலில் இயக்கிய தீனா படத்தினுடைய பாடலில் வருகின்ற முதல் வரிதான் வத்தி குச்சி பத்திக்காதடா. அந்த வத்தி குச்சி ஒரு குச்சி பத்தினால் எப்படி படம் பற்றி கொள்ளுமோ ஓராயிரம் 1 லட்சம் 1 கோடி 10 குச்சிகளை உள்ளடக்கி வைத்திருக்கிறார் அவருடைய எண்ணத்திலே. அதிலே இது இரண்டாவது படைப்பாகத்தான் இந்த வத்தி குச்சி. இது ஒரு புதிய தமிழ் திரையுலகுக்கு ஒரு நல்லதொரு கலைஞனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்துகிறார். உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த கலைஞனுக்கு நான் முதல் முதலில் அட்வான்ஸ் தந்திருப்பேன் என்று நினைக்கிறேன். சக்கரக்கட்டியில் இயக்குநராக இணை இயக்குநராக பணியாற்றியவர். அப்பொழுதே அவருடைய வேகமும் நடையும் பாவனையும் அந்த தம்பிக்கு ஒரு தனித்துவத்தை தந்தது. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது எதிர்காலத்தில் ஒரு நல்ல கலைஞனாக தமிழ் திரையுலகத்த நட்முத்தாகத்தான் அவர் வருகிறார். அந்த படத்தை தயாரித்த இயக்குனர் முருகதாஸை எண்ணி எண்ணி மகிழலாம். இதுபோல் அதிக படங்களை அவர் தயாரிப்பில் தந்து தமிழ் துறைகளுக்கு ஒரு ஏற்றத்தை தருமாறு அவரை வாழ்த்தி உங்களிடம் விடைபெறுகிறேன்.
கொடுத்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் அப்ரோச் பண்ணும்போதே, கம்போசிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே, உங்கள் ஃபர்ஸ்ட் ஃபில்மோட எந்த பாதிப்பும் வேண்டாம், நம்ம புதுசாக ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலான்னு சொன்னார். அண்ட் அகைன் ஏஆர் முருகதாஸ் சாரும் அதுக்கு ஃபுல்லாக க்ரீன் லைட் கொடுத்தாரு. அந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் பேஸ்ட் லவ் ஸ்டோரி. கொஞ்சம் அர்பன் டைப் மியூசிக்கும் ட்ரை பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கோம். கொஞ்சம் மாடர்னாக ட்ரை பண்ணியிருக்கோம். சில நியூவாக சிலது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தான் கேட்டு சொல்லணும் இனிமேல்.
கண்ண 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 உருட்டி உருட்டி என்ன மிரட்டுனா நான் என்ன சிறு பிள்ளையா? பேசி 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 வார்த்தையால என்ன தாக்குற நீ என்ன கிளி பிள்ளையா? ஏதேதோ பண்ணி பண்ணி என்ன கொஞ்சம் மிரட்ட பாக்குற, ஏதேதோ சொல்லி சொல்லி மனச நீயும் கெடுக்க பாக்குற. இரு தாலி கட்டி போட்டு நானும் வேலை காட்டுவேன். கண்ண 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 உருட்டி உருட்டி என்ன மிரட்டுனா நான் என்ன சிறு பிள்ளையா? பேசி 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 வார்த்தையால என்ன தாக்குவ நீ என்ன கிளி பிள்ளையா? கூந்தல் கூச மீசை வேர்க்குமே, கண்ண கண்ண உருட்டி உருட்டி.
சக்கு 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 பத்தி பத்தி எரிக்குது மனிதனின் ஆட்டங்கள். டக்கு ரக்கு டக்கு சுத்தி சுத்தி அடிக்குது அவனது வேஷங்கள். சக்கு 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 பத்தி பத்தி எரிக்குது மனிதனின் ஆட்டங்கள். டக்கு ரக்கு டக்கு சுத்தி சுத்தி அடிக்குது அவனது வேஷங்கள். கண்ணில் தோன்றிடா தீமை நம்மை தேடுதே, நாடு வேட்டையாடுதே, நாடகங்கள் போடு. ஜனனம் மரணம் அதை யார் யார் அறிவார்? அதனால் புவியில் சிரித்திருப்போம். உறவும் பகையும் நாம் நாம் அறிவோம், அதனால் தினமும் பிழைத்திருப்போம். வாழ்வதை வரமாகிடுமே, வாடுவதால் வரி போயிடுமே. இது வருகிற பொழுதிலும் உன்னை நீ துரத்து.
சார் கொஞ்சம் வழி விடுங்க சார், உங்களுக்கு இடம் கொடுக்க போறோம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு எக்ஸ்பிரஸ் அவென்யூ வந்தவங்களுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் வந்தா இன்னைக்கு நமக்கு செம்ம கலெக்ஷன்மா. அதாவது இந்த வத்தி குச்சிக்காக துப்பாக்கியே வந்திருக்கு.
முதல்ல ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸ் ஃபாக்ஸா ஸ்டுடியோஸோட ரெண்டாவது படம் எங்கேயும் எப்போதுமோட பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் வர்ற இது ரெண்டாவது படம். எங்கேயும் எப்போதும் படம் பெரிய ஹிட்டு ஆனதுனால தான் இந்த இடத்துல நான் இருக்கேன். நிச்சயமா வத்திக்குச்சியும் மிகப்பெரிய ஹிட் ஆனா இந்த இடத்துல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நிற்பாங்க. அதனால இந்த படம் வந்து நிச்சயமா ஹிட் ஆகும்னு நான் நம்புறேன். முருகதாஸ் சாருக்கும் ஃபாக்ஸா ஸ்டுடியோஸுக்கும் டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட டீமுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த பாட்டு இதுல வந்து குரு குரு அப்படிங்கிற சாங் படத்தோட முதல் சாங். இதுல ஹீரோ வந்து ஒரு ஷேர் ஆட்டோ டிரைவர் ரோல் பண்ணியிருக்காரு. அந்த ஷேர் ஆட்டோ டிரைவ்ல டிராவல் பண்ற பொண்ணு தான் அஞ்சலியா ஹீரோயினியா நடிச்சிருக்காங்க. ஆக அந்த இப்போ ஜென்ரலா லவ்ல வந்து நம்ம வந்து ரொம்ப சேட் மூடு வந்து நீ இல்லாம நான் இல்லை, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், இது மாதிரி ரொம்ப எஜ்ஜி போவாங்க. பட் இந்த சாங்கை நான் பிளான் பண்ணும்போது அப்படி எதுவுமே இல்லாம உன் வீட்டு ஜன்னல் கதவுல ஏதாவது ஒன்றை மட்டும் திறந்து வச்சுக்க, நான் உன்னைய பார்த்துட்டு போயிடுவேன், உன் வீட்டு டோரை மட்டும் கதவை ஏன் பூட்டியே வச்சிருக்க, கொஞ்சம் ஓப்பன் பண்ண நான் பார்த்துட்டு போயிடுவேன்னு சின்ன சின்ன சோகத்தை சொல்லணும்னு ட்ரை பண்ணோம். ஏன்னா லவ்ல வந்து நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ப்ராக்டிக்கல் கிடையாது, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா சின்ன சின்ன பெயின் வந்து எல்லாத்துக்குமே உண்டு. அந்த பெயின்ங்கிறது வந்து ரொம்ப ரியாலிட்டியான உண்மை. அந்த சின்ன சின்ன பெயினை வந்து அதுல வந்து ஹீரோ வந்து ஃபீல் பண்றது. அவ வந்து தன்னை வந்து விரும்புறேன்னு சொல்லிட்டா, லவ் பண்றேன்னு சொல்லிட்டா, ஆனா அவளை பார்க்க முடியல. ஏன்னா அவ அவ வீட்டுல இருக்கா, இவன் இவன் வீட்டுல இருக்கான். அவளை நினைச்ச நேரத்துல பார்க்க முடியாது. திடீர்னு ராத்திரி அவளை பார்க்கணும்னு தோணும், ஆனா அவ பார்க்க முடியாது. ஏன்னா அவ இன்னொரு வீட்டுல உள்ள பொண்ணு. ஆக அந்த ஹீரோவோட ஒரு சின்ன சின்ன பெயின், சின்ன சின்ன வலி, அதை வந்து இந்த சாங்ல சொல்லணும்னு நினைச்சோம். நா முத்துக்குமார் சார் ரொம்ப அழகா அதை சொல்லியிருக்காரு. ஜிப்ரான் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. நிச்சயமா அந்த சாங் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thanks.
நம்ம வாழ்க்கையில நிறைய ஃபீலிங்ஸ் நடந்திருக்கு போல இருக்கு, தெரியுது.
ஆமா, இப்ப இருக்கிற சமுதாயத்தோட நலனை கருதி வந்த படம் பாட்டுன்னு நினைக்கிறேன் இது.
சார் வாங்க சார், இந்த பாட்டை பத்தி நீங்க சொல்லுங்க. குரு குரு இவர் எவ்வளவு தூரம் உங்களை பிழிஞ்சு எடுத்தாரு, பிழிஞ்சு எடுத்த மாதிரி தெரியல, இருந்தாலும்
இல்லை, இந்த சாங் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் கம்போஸ் பண்ண சாங் படத்துக்குன்னு. அவர் என்கிட்ட சொல்லும்போது அந்த ஃபர்ஸ்ட் லவ்வோட ஒரு ஜாய் இருக்கணும், அட் the same time ஒரு ஷேர் ஆட்டோவில் இருக்கிற ஒரு ஜம்ப் அந்த அது வந்து சாங்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ குரு குரு படத்தோட விஷுவல் பார்க்க நீங்க ரெடியா?
குரு குரு கண்ணால காதலை சொன்னாலே சிறு சிறு சொல்லாலே சிறகுகள் தந்தாலே சுற்றுமுற்றும் பார்த்து விட்டு சிரிக்க தோணுதே, சத்தம் போட்டு குதிக்க தோணுதே, சற்று முன்பு கேட்ட பாடல் பாட தோணுதே, வெட்கமின்றி ஆட தோணுதே. குரு குரு கண்ணாலே காதலை சொன்னாலே சிறு சிறு சொல்லாலே சிறகுகள் தந்தாலே குரு குரு கண்ணாலே காதலை சொன்னாலே சிறு சிறு சிறகுகள் தந்தா.
On behalf of Fox, we are thrilled to be making films in Tamil, and I would like to take this opportunity to thank Mr. Murugadoss. We have a very, very special relationship, and we're looking to making many, many more films along with him. I'd also like to thank the superstar Vijay for taking out the time. And now let's show you what you've been waiting for. Let's show you the trailer of the film.
Sir, one question before that. How do you feel about Murugadoss sir production and this making of this Vathikuchi?
Making this film. He's the best. Come on, you can surely give a big clap for that.
The best of the best of the best. Madam, அடுத்ததா அவங்களுக்குள்ள சின்னதா ஏதோ சண்டை நடந்துகிட்டு இருக்கு, யார் பேச போறாங்கன்னு. அம்மா வேக் மீ அப் அப்படின்னு ஒரு சாங், அந்த சாங் வந்து உங்களை வச்சு தான் ஃபுல்லாக ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அந்த சாங்கை பத்தி நீங்க?
எல்லாருக்கும் வணக்கம், குட் ஈவினிங்.
இந்த சாங் ஆக்சுவலாக வந்து ஒரு ஹீரோயினுக்கான ஒரு சாங்கு. டைரக்டர் பக்கத்தில் வச்சுட்டு நானே சொல்கிறேன். இது ஒரு மாடர்னாக இருக்கிற ஒரு நினைக்கிற ஒரு பொண்ணு பாடுற ஒரு பாட்டு. ஸோ வந்து எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவா அப்படின்றதுக்கான ஒரு லிரிக்ஸ், அந்த லிரிக்லேயே இருக்கும் அது. ஸோ ஒரு நல்ல பெப்பியான ஒரு சாங்.
இந்த பாட்டு ஃபுல்லா நீங்க ஷாப்பிங் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதாவது நார்மலா ஹை கிளாஸ் லேடிஸ் வந்து வந்தா ஷாப்பிங் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் மிடில் கிளாஸ் வந்தா ஷாப்பிங் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, லோ கிளாஸ் அந்த மாதிரி ஆளுங்க யாராவது வந்தாங்கன்னா கூட வர்றவங்கள ஷாப்பிங் பண்ண வச்சிருவாங்க. இதுல எவ்வளவு தூரம் நீங்க ஷாப்பிங் பண்ணிருக்கீங்க?
அண்ட் வந்து குறிப்பா இதுல வந்து பெண்களை வந்து கலாய்ச்ச மாதிரியான ஒரு சாங் அப்படின்னு இருக்காங்க. சும்மாவே பெண்களை கலாய்ச்சா நம்ம பசங்க அப்படியே வத்தி குச்சா பத்தி எரிஞ்சிடுவாங்க. ஸோ இந்த பாடல் அது உங்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா ரெடி பண்ணது மாதிரி இருந்திருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக வந்து கேர்ள்ஸ் ஷாப்பிங் பண்ணால் வந்து ஒருத்தங்க ஷாப்பிங் பண்ணால் வந்தால் 10 பேர் கூட வருவாங்க. அதுதான் காமன் லாஜிக். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சாங்ல இருக்கும். பார்க்க வர்றவங்க அதிகம், வாங்குறவங்க கம்மி.
அது பாய்ஸ். ஓகே,
சார் இங்க ஜென்ஸ் 2 பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட ஏதாவது பேசுங்க.
இல்ல பிரதர்,
இருக்கிற எல்லாத்துக்குமே நமக்கு கொஞ்சம் ஹை கிளாஸா நம்மளை விட இன்னும் கொஞ்சம் அழகா இன்னும் கொஞ்சம் பேசணும் இருக்கணும்னு எப்பவுமே ஆசை இருக்கும். அந்த இமிட்டேட் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த படத்துல மிடில் கிளாஸ் ஒரு பொண்ணு லீனா அப்படின்னு ஒரு கேரக்டர். பட் அவ பேரு மீனா. அந்த மீனாவை மாத்தி அவ ஸ்டைலா லீனான்னு வச்சுப்பா. ஏன்னா பேர் வந்து ஸ்டைலா இருக்கணுமா. ஆக அந்த இமிட்டேட் பண்ற பொண்ணு கேரக்டர் தான் அஞ்சலி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்க படத்துல அவங்க காஸ்டியூம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க இந்த சாங்.
போதும், ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டீங்க.
அவர் பேசுறத பார்த்தா அநியாயத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சார் இந்த பாட்டை பத்தி நீங்க சொல்லுங்க, நீங்களும் இந்த டீம்ல தான் இருக்கீங்க.
இல்லை, இந்த பாட்டு அவர் கம்போஸ் பண்ணும்போதே எல்லா பொண்ணுங்களுக்கும் கொஞ்சம் ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். At the same time hurt பண்ணுற மாதிரி இருந்துடக்கூடாது. ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை இது வரைக்கும் பாட்டில் சொன்னதில்லை. அதே நேரத்தில் ஒரு நாங்கள் இன்னொன்று பண்ணும்போதே டிசைட் பண்ணோம், இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு சாங்காக இருக்கணும்னு. ஸோ அதை பேஸ் பண்ணி சில சவுண்ட்ஸ்லேருந்து எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கோம்.
காஃபினா ரொம்ப பிடிக்குமோ இப்பதான் சொல்லிவிட்டாங்க.
பிடிக்கும்.
அந்த சாங்கோட மேக்ல நீங்க வந்து காஃபியோட மெனு கார்டை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2 நாளா உட்காந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. அந்த காஃபியோட மேக் என்ன?
இல்லை, என்னன்னா லாஸ்ட்டாக எண்ட் பண்ணுறதா ஆக்சுவலாக கிளைமேக்ஸ் நீங்கள் பார்க்கும்போது சொல்லலான்னு இருந்தேன். அவங்க ஷாப்பிங் போவாங்க, பாட்டு ஃபுல்லாக ஷாப்பிங் ட்ரை பண்ணுவாங்க.
Window shopping.
But லாஸ்ட்டாக ஒரு காஃபியை வாங்கி 5 பேர் குடிச்சிட்டு வந்துடுவாங்க.
ஓ, 1/2 இல்லாம 1/5.
ஆ.
சூப்பர்.
அம்மா wake me up காலையில 9 o'clock shopping போகணும், லிப் கிளாஸ் வாங்க. அம்மா wake me up காலையில 9 o'clock shopping போகணும், லிப் கிளாஸ் வாங்க. 10 o'clock friend வரா, 10:30 share auto, 300 change கூட, பிரேக்ஃபாஸ்ட் வேண்டாம். டாடிட்டு சொல்லாத, சாயங்காலம் லேட் ஆகும். எங்க போனாலும் bye bye. Mummy wake me up காலையில 9 o'clock shopping போகணும், லிப் கிளாஸ் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது துப்பாக்கி படத்தின் ஹீரோ கேப்டன் ஜெகதீஷ். நான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் ஆடியோ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண உடனே விஜய் சார் தான் எனக்கு மைண்டுக்கு வந்தார். நீங்க எல்லாரும் நம்ப முடியாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன். இந்த படத்து ஆடியோ சீடியை விஜய் சார் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி நான் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும்தான் அனுப்பிச்சேன். அது விஷயமா நான் போன்ல பேசல, எதுவுமே பண்ணல. ஒரு படம் ஒர்க் பண்ணோம், ஒர்க் பண்ண படம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் என்னோட அந்த ஒரு மெசேஜுக்கு இப்போ பாம்பேல ஷூட்டிங் முடிச்சுட்டு வேகமா வந்திருக்கிற விஜய் சாரோட அந்த நட்புக்கு அவர் கொடுத்திருக்கிற மரியாதை நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you sir, ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து என்னோட ப்ரொடியூசர் தானு சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் திலீப் அண்ணான்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். தானு சார் கொஞ்சம் மேடம்.
தொட்டதெல்லாம் துலங்கும், கைப்பட்டதெல்லாம் மலரும். இயக்குனர் AR முருகதாசின் தயாரிப்பில் உருவான வத்திக்குச்சியினுடைய ஹீரோ தம்பி திலீபன் அவர்கள் இளைய தளபதி விஜய் அவர்களின் கரம் தொட்டு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செவியிலே செந்தேன் மழை, புவியிலே ஜிப்ரானின் சங்கீத அலையாக பட்டி தொட்டி எங்கும் செவி குளிர சிந்தை மகிழ வத்திக்குச்சி பட பாடல்களை இளைய தளபதி தலைவா தலைவா என்று அங்கிங்கனாபதி உலகெல்லாம் வாழும் தமிழர்கள் அனைவரும் அந்த தம்பியை உச்சி முகரும் அந்த தலைவா இப்பொழுது தம்பியை கரம் தொட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வத்தி குச்சியை பத்த வைக்க துப்பாக்கியே வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்ப அவரை இரண்டு ஒரு வார்த்தை பேசுமாறு நிறையவே பேசுவாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் தலைவா?
முருகதாஸ் அவர்களுக்கும் தானு சார் அவர்களுக்கும் இந்த படத்தினுடைய ஹீரோ திலீபன் அவர்களுக்கும் ஓவியா அவர்களுக்கும் director Kinslin, music director Ghibran, இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் டெக்னீஷியன்ஸ் மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்கள், வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். முருகதாஸ் அவர்கள் ஒரு படத்தை செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னாலே அது வந்து கண்டிப்பாக தப்பாகாது. இது வரைக்கும் அவர் தொட்டது எதுவுமே தப்பானதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆல் லாங்குவேஜஸ், அவர் டைரக்ஷனாக இருக்கட்டும், அவருடைய ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பண்ண எங்கேயும் எப்போதும் அதே மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி லைனாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. அண்ட் ட்ரெய்லர்லேயும் சரி, இங்கே பார்த்த ரெண்டு சாங்ஸ்லேயும் சரி, திலீபன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன க்யூட் ரியாக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவர் மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படின்லாம் சொன்னார். அவர் கூப்பிடலனா கூட நான் வந்திருப்பேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அண்ட் இன்னொரு ஒரு விஷயம், நான் நிறையா ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். இப்படி ஒரு கிராண்ட்னஸை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நான் தான் வந்தவொடனே சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு ஒரு சரியான இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்ட்டு. So and again once again உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
And we call Mr. Vijay Singh on the stage, please. Fox Star Studios CEO Mr. Vijay Singh. And இப்போ வத்திக்குச்சி படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகுது. இளைய தளபதி கைகளால். இளைய தளபதி அண்ட் கலைப்புலி எஸ் தானு அவர்கள் துப்பாக்கியோட கையில வத்தி குச்சி.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
இது மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்கவே மாட்டாங்க. மக்கள் முன்னிலையில முக்கியமா இளைய தளபதிக்கு ரசிகர்கள் சார்பா ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you, thank you.